அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற TM செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அருமை நேயர்களே, இப்போ பக்தி பல வகையான பக்தி இருக்கு. தெய்வ பக்தி, ஊர் பக்தி, தேசபக்தி. சிலவனுக்கு அடுத்தவன் சொத்து சுகத்தை பிடுங்கிறதுலே ஒரு பக்தி வச்சிருப்பானுங்க, அது அவனுடைய கொள்கை. ஆனால் தெய்வ பக்தி தேசபக்தி உயர்ந்தது தான். பாரதியாருடைய பெருமைக்கு காரணமே அவருடைய தெய்வ பக்தியும் தேசபக்தியும் தானே. ரெண்டையும் இரு கண்ணாக எண்ணினார். அதனால தான் புரட்சி கவிஞர் என்ற பெருமையை அவர் பெற்றார். அருமை பெரியோர்களே, ஆசிரியர்கள் நமக்கு எல்லா பண்பையும் பற்றுதலையும் சொல்லித்தராங்க. ஆசிரியர்கள் தான் நமக்கு குரு. நான் ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு காலகட்டத்தில் பிள்ளைகளாக பிறந்திருக்க பிள்ளைகள்லாம் எவ்வளோ நாள் ஸ்கூலில் இருக்குது? யாராவது யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நம்ம யோசிச்சு பார்த்துருக்கவே மாட்டோம். குறைஞ்சபட்சம் ஹைஸ்கூல் முடிக்கிறதுக்கு, ஹையர் செகண்டரி ஸ்கூல் முடிக்கிறதுக்கே 15 வருஷம் நம்ம ஸ்கூலில் இருந்திருக்கிறோம். காலேஜ் முடித்து பிஜி முடிக்கணும்னா 3 + 2 20 வருஷம். ஒரு 23 வயது இளைஞன் 20 ஆண்டுகள் பள்ளியிலேயும் கல்லூரியிலும் தன்னுடைய வாழ்க்கையை அவன் செலவழித்திருக்கிறான். அப்போ அவனுக்கு கோயிலே அவன் பள்ளிக்கூடம் தானே, அவனுடைய தெய்வமே அவனுடைய குருக்கள் தானே. இன்றைக்கு ஆசிரியர் அப்படி உயர்வாக யாராவது மதித்து பார்க்குறாங்களா? சில இடங்களில் ஆசிரியர்களை அவமானப்படுத்துவது போல சில திரைப்படங்கள் வருகிறது. அது தேசத்திற்கு அழிவு தான். ஆசிரியர்களை உயர்வாக பார்த்தால் பார்க்கிற மாணவன் உயர்வாகவே இருப்பான். அதுதான் குரு பக்தி. குரு மேல ரொம்ப விசுவாசம் வச்சுருப்பாங்க எல்லாருமே. நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்களெல்லாம் பாருங்கள், யாராவது ஒரு குருவினுடைய வாழ்க்கை தடத்தை கையில் பிடித்து கொண்டுதான் அவர்கள் முன்னுக்கு வந்திருப்பார்கள். குரு இல்லாமல் முன்னுக்கு வந்தவர்கள் பட்டியல் வரலாற்றிலேயே கிடையாது என்பது உண்மைதான். இது என்னதான், ஒரே ஒரு சின்ன சம்பவத்தை சொல்கிறேன். இப்போ சிவாஜி எல்லாருக்குமே தெரியும், மாமன்னன் சிவாஜி, சத்ரபதி சிவாஜி. அவர் குரு மேலே ரொம்ப பக்தி உள்ளவர். சத்ரபதி சிவாஜி வீரன் மட்டுமல்ல, குரு மீது அதிகமான பக்தி உள்ளவர் சத்ரபதி சிவாஜி. அவருடைய சம்பவம் ஒன்று சொல்கிறேன். அவருடைய குருக்கு ஒரு பிறந்த நாள் வருது. சத்ரபதி சிவாஜி என்ன நினைக்கிறாருன்னா, குருவுக்கு ஏதாவது பரிசு பொருள் கொடுக்கணும்னு நினச்சி தங்கம், வெள்ளி, பொண்ணு, வைரம், வைடூரியம், பட்டு துணிமணிகள் எல்லாத்தையுமே வண்டி வண்டியாக ஏற்றி குருவுடைய வீட்டுக்கு அனுப்புகிறார். அந்த குரு அதை சந்தோஷமாக வாங்கிக்கிறார்.
இப்போ மாணவன் நமக்கு அனுப்பியிருக்கிறாரு, மாணவருக்கு ஏதாவது பதிலுக்கு அனுப்பணுமே சொல்லி குரு ஒரு மூணே மூணு பார்சலை தான் அனுப்புகிறார். 3 பார்சல். அந்த 3 பார்சலும் கொண்டு மாமன்னன் சத்ரபதி சிவாஜியினுடைய அரண்மனையில் கொண்டு போய் சேவகர்கள் அந்த 3 பார்சலையும் கொண்டு கொடுக்குறாங்க. குரு அனுப்பின அந்த பார்சலை ரொம்ப பயபக்தியோடு வாங்கி தொட்டு கும்பிட்டு அதை இறக்கி வச்ச மன்னன் முதல் பார்சலை பிரித்து பார்க்குறார். முதல் பார்சலில் மண் இருந்துச்சு. மண் சிரிச்சுக்கிட்டாரு, கண்ணில் எடுத்து ஒத்திக்கிட்டாரு. குரு கொடுத்த பரிசு பொருளாச்சேன்னு சொல்லி ரொம்ப பக்தியோடு ஒத்தி வச்சுக்கிட்டாரு. கண்ணில் வச்சு வணக்கத்தோடு வைத்து கொண்டார். ரெண்டாவது பார்சலை பிரிக்கிறார். ரெண்டாவது பார்சலை வந்து கற்களாக இருந்தது. கற்கள், சின்ன சின்ன கற்கள். அதையும் பிரித்து அப்படியே எடுத்து வச்சுட்டு குருக்கு நன்றியோட விசுவாசத்தோடு குருவை நினச்சி பார்க்குறார். மூணாவது பார்சலை பிரிக்கிறாரு. மூணாவது பார்சல் வந்து குதிரையினுடைய சாணம் இருந்தது. அதையும் எடுத்து கண்ணில் ஒத்தி வச்சுக்கிட்டார். அப்போ இந்த காட்சிகளை சத்ரபதி சிவாஜியுடைய தாயார் பக்கத்துலேருந்து பார்க்குறாங்க. அவங்க கொஞ்சம் மனசில் வருத்தம். தன் மகனை பார்த்து கேட்குறாங்க, ஏப்பா நீ உன்னுடைய குருக்கு விலை உயர்ந்த பொருட்களையெல்லாம் பரிசாக அனுப்புனேன் பாரு, உன் குரு கொஞ்சம் மண் அனுப்பியிருக்காரு, மணல், ரெண்டாவது கொஞ்சம் கற்கள் அனுப்பியிருக்காரு, மூணாவது குதிரையினுடைய சாணத்தை அனுப்பியிருக்காரப்பா, என்னப்பா அது நியாயம்? இதை நீ உயர்வாக நினச்சி பூஜை அறையில் கொண்டு வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறியப்பா அப்படின்னு கொஞ்சம் மனவேதனையோட அந்த அம்மா கேட்குறாரு. அப்போது சத்ரபதி சிவாஜி தன்னுடைய தாயாரை பார்த்து சொன்னாராம், அம்மா நீங்கள் நினைப்பது அத்தனையும் தப்பு. என் குரு விசுவாசத்தோடு என் மீது உள்ள நம்பிக்கையோடு நான் புரிந்து கொள்வேன் என்ற சக்தியோடு இவைகளை எனக்கு அனுப்பியிருக்கிறார். அப்படி என்னப்பா அதில் பெரிய புரிதல் இருக்குது அப்படின்னு இந்த அம்மா கேட்குறாங்க. ஆமாம்மா, முதல் பார்சல்லேருந்து மணல் அனுப்பியிருக்கார், மண் அனுப்பியிருக்கிறார். அதனுடைய பொருள் என்னென்னா, இந்த மண் இந்த தேசம் முழுவதையும் ஆளக்கூடிய ஒரு சக்தி எனக்கு இருக்கிறது என்பதை அவர் சூசகமாக எனக்கு சொல்லி தந்திருக்கிறார். கற்களை அனுப்பியிருக்கிறாரே ஏன் அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. இந்த கற்களை கொண்டு கோட்டைகளை நான் கட்டுவேன், கட்டு என்று எனக்கு அவர் ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார் அப்படின்னு சொன்னார். குதிரை சாணம் ஏன்? சிவாஜி சொல்லுகிறார், குதிரைப்படையை நீ பெருக்கு, அந்த குதிரைப்படையின் மூலமாக பல சிற்றரசர்களை தோற்கடித்து உன் ராஜ்யத்திற்குள் கொண்டு வா என்று என் குரு எனக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறார் அம்மா என்று சொல்லுகிறார். பாருங்க, குரு மீது எவ்வளவு புரிதல், குரு மீது எவ்வளவு பக்தி, குரு தனக்கு எதை செய்தாலும் உயர்வாகத்தான் செய்வார் என்ற நம்பிக்கை, இவைகளையெல்லாம் கடைபிடித்ததனால்தான் அவனால் சத்ரபதி சிவாஜியாக மாற முடிந்தது. அருமை நேயர்களே, குருவை உயர்வாக, ஆசிரியர்களை உயர்வாக எண்ணுகின்ற மாணவன் தன் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக மேலே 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 சென்று ஒரு நல்லவனாக, இந்த தேச மக்களுக்கு தேவைப்படுபவனாக மாறுவான் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.